வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஓம் சிவ சிவ ஓம். இலத்தூர் அருள்மிகு மதுநாத சுவாமி திருக்கோயில் ஆலய வரலாற்று பணுவல். மகா மாமுனிவர் அகஸ்தியரிடம் வேண்டுதல். அரணாரின் அகத்தியில் ஆழ்ந்திருந்த அகத்தியரே, சித்தர்களின் சீர்மரபை சிவனருளால் தோற்றுவித்த குவலயம் போற்றிடும் கும்பமுனியாம் அகத்தியரே, முத்தமிழின் முழுமதியாய் முருகனாம் சத்குருவிடம் ஓங்காரத்தின் உட்பொருளை உபதேசம் பெற்றதோடு செந்தமிழையும் கற்றறிந்து செம்மாந்த பொதியனே, தலைமையான தமிழ் மொழியாய் தாரணிதனில் நிலைத்தவரே, அமிழ்தெனிய தமிழ் மொழியில் ஆதியானதாம் படுவலாக அகத்தியம் படைத்தளித்த அகத்தியராம் தவமுனியே, காசினியின் சமநிலையை காத்தருளிய குருமுனியே, தட்சணத்து பொதிகையிலே தவமேற்றும் தலைமகனே, பொதியமலை சாரலிலே பொலிவுடனே பறந்துபட்ட தெண்டலது தவழ்ந்தாடும் தென்னகத்து பூமிதனில் ஆதிசிவனாம் இறைவனுக்கு ஆலயங்கள் ஐந்தினை தென்காசி, பாபநாசம், திருநெல்வேலி, குற்றாலம், இலத்தூர் என்பதான இடங்களில் அமைத்தவரே. அகத்தியராம் தாங்கள் அமைத்த அரணாரின் ஆலயங்களில் இலத்தூரில் இலங்கிடும் இறைவனது ஆலயத்தின் தல வரலாறு எழுதி உரைத்திடவே தளராததாம் ஆவலானேன். பெற்ற பிள்ளை மழலைய போல் பிதற்ற வந்த எந்தனுக்கு அடியெடுத்து தந்திடுவாய், அருகிலிருந்து காத்திடுவாய். தவமுனிவராம் அகத்தியரே, தாழ்வணிந்து வேண்டுகிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். மலைமகள் நேசனாம் மதுநாத ஈசனவர் அறம் வளர்த்த நாயையோடு ஆலயம் கொண்டமர்ந்து இலத்தூராம் இத்தலத்தில் இறையாட்சி புரிகின்றார். இலத்தூரில் அமைந்திட்ட இறைவனது திருக்கோயில் அகத்தியரால் அமைந்திட்ட அருள்மிகு வரலாறையும் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் அனைத்தான தெய்வங்களின் பாங்கான காட்சிகளோடு பக்தி நிறை தரிசனத்தையும் ஆலயத்தில் நிகழ்ந்திடும் அனைத்தான விழாக்களையும் இறைவனின் திருவருளால் இயன்றவரை இயற்றியே பகவானின் திருவடிகளில் பணிவுடனே சமர்ப்பிக்கின்றேன். இலத்தூரின் அமைவிடம் வையகத்தின் விடியலுக்காய் வாரணாசியாம் வடகாசியில் அருளாட்சி புரிந்திடும் ஆதிசிவனாம் விஸ்வநாதர் திருவாசகம் தேவாரங்களில் தினந்தோறும் திளைத்திடவே தென்னாடுடைய சிவனராக தென்காசியிலும் கோவில் கொண்டார். தேவாதி தேவனாம் இறைவனவர் தேடி வந்தே வீற்றிருக்கும் தமிழகத்தின் தென்காசி தாரணி போற்றும் திருநகராம். பாரதத்தின் மணி ஆரமாய் பாங்குறவே அமைந்து மேதினியில் சிறந்திட்ட மேற்கு மலை தொடரின் அடிவார பரப்பினிலே அமைந்திட்ட நல்லிடமாம். தெக்கணத்து காசியான தென்காசி மாவட்டத்தில் பொதிகை என்னும் எழில்மலையில் பொலிவுடனே தவழ்ந்தாடி மனதை வருடும் மாருதமாய் மருவியே தான் விளையாடி தெள்ளு தமிழ் தேனிசையாய் தெம்மாங்கு நல்லிசையாய் தென்னவரின் புகழ்பாடும் தென் திசையின் தென்றலது அங்காடி கடைபிடித்த அழகியதோர் விரிநலமாம் பொழிகின்ற புதுப்புனலாய் பொங்கிடும் விளைநிலமாம் வனப்பான இயற்கைவள் வளம் பெருகும் திருநிலமாம் செம்மையது சிறந்தோங்க சீர்பெருகி செழித்திருக்கும் செவ்வியதாம் நலம் பெருகும் செங்கோட்டை வட்டந்தனில் பார்க்கின்ற திசையெல்லாம் பசுமையது வாய் விரிக்க கவினரை காட்சி கண்டு கண்களும் களித்திருக்க நிலந்தனின் வளமையால் நெஞ்சகம் இனித்திருக்க மாண்புதரை வாழ்வியலால் மனிதமும் சிறந்திருக்க இன்பமெல்லாம் கொலுவிருக்கும் இனியதான திருத்தலமே இறையருள் இறங்கிடும் இலத்தூர் பதியாகும். இயற்கையிலே கொஞ்சிடும் இருப்பிடமாய் திகழ்கின்ற இலத்தூர் என்பதான இறையருள் தலமானது முற்காலத்தின் நாட்களில் மூங்கில் வனமாய் விளங்கியது. ராமபிரானாம் அன்னரவர் லக்ஷ்மணராம் இளவலோடும் வாள் சுழற்றி களமாடும் வானரர்களின் படையோடும் இலங்காபுரி சென்றிடவே இவ்வழியாய் வருகின்றனர். வனமெல்லாம் வழி நடந்து வருகின்ற ராமபிரான் தாகத்தால் தவிப்பதை தன் மனதில் தான் அறிந்த அனுமானாம் ஆஞ்சநேயர் அக்கணமே செயல்பட்டு ராமராமா என்றுதான் ராமநாமம் தியானித்து தன்னுடைய வாள் சுழற்றி தரைதனில் அடித்திட்டார். மாருதியின் வாள்பற்ற மண் தரையை துளைத்தவாறு பெருநதியாம் ஆகாய கங்கை பெருக்கெடுத்து பாய்ந்து வந்து அண்ணலுடன் இளவலுக்கும் அனைத்தான படைகளுக்கும் நீர்வேட்கை தணித்ததோடு நிலையானதாம் நதியும் ஆனதே. அடர்வனத்தின் பரப்பினிலே அனுமானால் தோன்றிய அனைவருக்கும் தாகம் தீர்த்த அலையாடும் அந்நதிதான் அனுமனின் நினைவாக அனுமன் நதி என்றானதே. அனுமன் நதி கரையோரம் அமைந்திட்ட வசிப்பிடமே இன்றைய இலத்தூராய் இலங்கிடும் தலமாகும். ஓம் சிவ சிவ ஓம்.